தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிடலாம், ஏதாவது ஒரு மாற்றத்தை அடையலாம், ஒரு வேலை கிடைச்சி ஒரு நல்ல தொழில் அமைச்சு பொருளாதாரம் சரியாகும், சுப நிகழ்ச்சிகள் நடக்காம ரொம்ப காலமா காத்திருக்கும், அது நடக்கும், இந்த சமுதாயத்துல ஒரு கௌரவத்தை ஏற்படுத்திப்போம், நமக்குன்னு ஒரு வேலை, நமக்குன்னு ஒரு தொழில், நமக்குன்னு ஒரு வீடு, ஒரு நிலம், வாகனம், இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு கனவோட இந்த ஆண்டை தொட்ட என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் என்ன நடந்தது இந்த ஆண்டுல? நினைச்சது நடந்ததா? கண்ட கனவு பளிச்சுதா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏன்னா நமக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அவர்களுடைய விதிப்படி ஜாதகத்தின்படி சுகத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் வீட்டுக்கு உரியவரும் பதினோராம் வீட்டுக்கு உரியவரும், அதாவது வீடு, நிலம், வாகனம் வசதியை சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் எது நடந்தாலும் வேலை செஞ்சாலும் தொழில் செஞ்சாலும் அல்லது எது செஞ்சாலும் அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியும் சுக்கிர பகவானாகிய அவர் உங்களுக்கு பாவகாதிபதியா இருக்கிறார். இதுதான் ஒரு துரதிர்ஷ்டம். என்ன பண்ணிருக்காங்க? நான்காவது வீட்டுல இருந்து கனவுகளை மட்டும் கொடுத்திருக்காங்க, எதிர்பார்ப்பை மட்டும் கொடுத்திருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் சோர்வை கொடுத்து, கெட்ட எண்ணங்களை கொடுத்து, சகவாசத்தை கொடுத்து உங்க சூழ்நிலைய மாத்தி இருக்காங்க. ஆனா உண்மையா சனி பகவானும் அந்த பதினோராம் வீட்டை பார்த்து அந்த லாபத்தை, ஒரு சம்பளமோ அல்லது வியாபாரம் மூலியமா வரக்கூடிய பணத்தையோ தொழில் மூலியமா வரக்கூடிய பணத்தையோ ஒரு நிம்மதியா செலவு பண்ண விடல. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும், இல்லைன்னா வரவை விட செலவு அதிகமா இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, சந்தோஷத்துக்காக நிறைய விரயம் பண்ணியிருப்பீங்க. எப்படியாவது கடன் வாங்கி இந்த வீடை கட்டிடலாம், கடன் வாங்கி இந்த இடத்த வாங்கிடலாம், கடன் வாங்கி இந்த நோயை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்ச என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன்னா எட்டாம் வீட்டுல இருந்து, அதாவது அஷ்டம ஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் பல தடைகளையும் அவமானங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கொடுத்து கொடுத்து ஏமாற வச்சதுதான் மிச்சம், கடனாளி ஆக்குனதுதான் மிச்சம். இந்த வாழ்க்கையில பல மனிதர்களையும் பல சூழ்நிலைகளையும் புரிஞ்சிருப்பீங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, அவங்களெல்லாம் தெரியப்படுத்தியிருக்கும். அது மட்டும் இல்ல, எதையுமே சரியா சிந்திச்சிருக்க முடியாது. பல வேலைகள் செஞ்சாலும் தொழில் செஞ்சாலும் அதை சிந்திக்காம செயல்பட்டு நஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க, இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு தேவையான இடத்துல யோசிக்க முடியாம போயிருக்கும். அதுபோல இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு அல்லது கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை கொடுத்திருக்கும். உங்களுக்கு துணையா இருந்திருக்காது, அடிக்கடி பழுதாகி இருக்கும். இந்த பயணத்துல நிறைய தடை இருந்திருக்கும். நினைச்ச நேரத்துல நினைச்ச நபர்களை பார்த்திருக்க முடியாது. இந்த நண்பர்கள், மாமா இவங்கெல்லாம் கொஞ்சம் எதிராக உங்களுக்கு இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பாதகாதிபதியான விரையாதிபதி நிறைய செலவு பண்ண வச்சிருப்பார். ஏதோ ஒரு வகையில கடனை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். உதவி செய்ய போய் பல சிக்கல்ல மாட்டியிருப்பீங்க. பணம் விஷயத்துல நிறைய இழப்பு வந்திருக்கும் இந்த ஆண்டு. ஏதோ ஒரு வகையில ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு சுப செலவு செஞ்சோம் அப்படின்னு இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா எதுக்குமே உதவாம அதை முழுசா நஷ்டமானதுதான் இங்க பெரிய துரதிர்ஷ்டம். ஏன்னா எட்டாவது வீட்டை கேதுவும் பார்க்கிறாரு, ராகுவும் அங்க இருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை இந்த காலகட்டத்துல இவங்கெல்லாம் கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் இந்த ஆண்டு பல எதிர்பார்ப்புகளோட இருந்தும் சக்சஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. நாம எதிர்பார்த்த வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்லையே, நாம என்னமோ நினைச்சோம், இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார நம்ம எங்கேயோ இருப்போம், நம்முடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கும், நம்ம வேற ஆளா உருவெடுத்து ஜெயிச்சிருப்போம் இப்படின்னு பல நம்பிக்கையோட வாழ்ந்திருப்பீங்க. இந்த வருஷத்தை வரவேற்று தொட்டு இருப்பீங்க. ஆனா நடந்தது அத்தனையும் எதிர்பார்க்காத ஒரு ஆண்டா இருந்திருக்கும். ஏன் அப்படி? நமக்கு மட்டும்தான் அப்படியா? நமக்கு மட்டும்தான் அப்படி நடந்திருக்கா? தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கிற ஆண்டு யாரு? சனி பகவானின் சுயரூபத்தை காட்டியிருக்கிற ஆண்டு. பல வேதனைகளையும் சோதனைகளையும் ஒரே நேரத்துல கொடுத்திருக்கும். ஏன் நம்ம இங்க கோவப்பட்டோம்? ஏன் நம்ம இங்க அவசரப்பட்டோம்? ஏன் நம்ம சிந்திக்கல? ஏன் நம்ம யோசிக்கல? ஏன் இந்த மாதிரி நம்ம பேசல அப்படின்னு பல விதங்கள்ல உங்களை நீங்களே பரிசோதனை செஞ்சிருப்பீங்க. இது எதனால நடந்தது அப்படின்னு சிந்திக்க முடியாத அளவுக்கு வாட்டி வதைச்சிருக்கும், வேதனையில தள்ளி இருக்கும். நம்முடைய கௌரவம் என்ன, இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோமே, இவங்கெல்லாம் நம்மளை பேசுறாங்களே, இவங்கெல்லாம் நம்மளை மதிக்கலையே, நம்ம என்னமோ நினைச்சோம், எந்த இடத்துல இவங்களெல்லாம் நம்ம வச்சிருந்தோம், எதிர்பார்க்காத அவமானத்தை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நிறைய வேதனைகள். இந்த செலவு வரும் அப்படின்னு நாங்கள் நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்ற நண்பர்களும் தோழிகளும் நிறைய உண்டு. இதுதான் எங்க காலம், இவ்வளவுதான் எங்க அதிர்ஷ்டம், இதுக்கு மேல வாழ்க்கையில எதுவும் பெருசா சாதிக்க முடியாது போல, நம்ம பேருக்கு தான் தைரியமானவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், வேகமானவர்கள் அப்படின்னு பேருக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளால முடியாது போல அப்படின்னு சிந்திச்சிருப்பீங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எத்தனை முறை தோத்தாலும் அதை விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் சாதாரண வெற்றி அல்ல, மிகப்பெரிய வெற்றி, விஸ்வரூபம், மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு உதாரணத்துக்கு எறும்பு எடுத்துக்கோங்க. அதை விட மிக எடை கொண்ட, அதிக எடை கொண்ட பொருளை அது சுமந்து செல்லும். அதனுடைய சக்தியை மீறி அந்த உணவுப் பொருளுடைய எடை இருக்கும், கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதனுடைய கவனம் முழுவதும் அந்த பொருள் மேலதான் இருக்கும். அது கட்டாயம் அதுக்கு இந்த பொருள் கண்டிப்பா நமக்கு தேவை, இதை விட்டா அடுத்தது கிடைக்குமோ கிடைக்காதோ, இந்த காலம் மிக முக்கியம், அந்த மழை காலம் வர்றதுக்குள்ளார நமக்கான உணவை கண்டிப்பா சேகரிச்சே ஆகணும். அப்ப அது பெரிய பொருளோ சின்ன பொருளோ, இந்த பொருள் சரியான பொருள், இதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் தன்னுடைய தகுதிக்கு மீறிய, தன்னுடைய எடைக்கு மீறிய ஒரு பொருளை கொண்டு போறதுக்கு காரணமா அமையுது. இதை ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுங்க, விடாமுயற்சி பண்ணுனா எதையுமே ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த எறும்பு நமக்கு உணர்த்துது. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் அப்படித்தான். காலம் அறிந்து பல வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு பல பேர் காரணமா இருந்திருப்பாங்க, பல சூழ்நிலைக்கு காரணமா இருந்திருக்கும், அல்லது நாமளே காரணமா உருவாக்கி இருப்போம். அதாவது முடியாதவங்க என்ன செய்வாங்க, அது நடக்காததுக்கு இதுதான் காரணம், அது நடக்காததுக்கு இவர் தான் காரணம், அது நடக்காததுக்கு இந்த பணம் வரல, அல்லது இவர் உதவி பண்ணல, அல்லது இது செய்ய முடியல, உடம்பு ஒத்துழைக்கல, மனசு ஒத்துழைக்கல, கால நேரம் சரியில்லை, இதை சொல்லி கொண்டிருப்போம். இந்த வருஷம் உண்மையா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுங்கிறது மிக அற்புதமான ஆண்டு. ஏன் அப்படி சொல்றேன்? குரு பகவான் எந்த வீட்டை தெரியுமா பார்த்துட்டு இருக்காரு? உங்களது ஏழாம் வீட்டையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இதுலெல்லாம் ஜெயிக்க முடியல அப்படின்னா, இதெல்லாம் உங்களால முன்னேற முடியல அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, உண்மையா என் அன்பு நண்பர்களே, நாமெல்லாம் தோத்ததுக்கு காரணம் முயற்சி செய்யாதது, காரணம் சொன்னது. ஏகப்பட்ட அற்புதமான அமைப்பு இது வரைக்கும் இருந்தது. லாப வீட்டை குரு பகவான் பார்த்திருக்காரு. முயற்சி பண்ணீங்களா? யாரையும் காரணம் சொல்லாம நீங்க முயற்சி பண்ணீங்களா? கிடைக்கிறத வச்சு ஒரு முதலீடா போட்டு, அது பணமோ பொருளோ உழைப்போ முதலீடா போடுவோம், அதுல தொடர்ந்து செய்வோம். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைப்போம். செஞ்சு பார்த்திருப்பீங்களா? அப்பா அதை கொடுக்கல, அம்மா இதை செய்யல, அண்ணன் ஆதரவா இல்ல, தங்கச்சி கொடுத்து உதவல, எதுக்கு இந்த காரணம்? மிக அற்புதமான ஒரு ஆண்டு இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. அந்த எறும்புக்கு கிடைத்த அந்த காலம், அந்த வெயில் காலம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு காலம் அந்த எறும்புக்கு. அதனாலதான் தன்னை விட எடை அதிகம் உள்ள பொருளெல்லாம் தூக்க வேண்டிய கட்டாயம் அதுக்கு இருக்கு. இல்லைன்னா அது மழையில இறந்துரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? தோல்விகளுக்கெல்லாம் காரணமா நம்ம இருந்துட்டு அடுத்தவங்களை காரணம் சொல்லுவோம். இந்த வருஷம் சரியில்லைன்னு வருஷத்து மேல பழிய போடுவோம். இதை சொன்ன ஜோதிடர் சரியில்லைன்னு ஜோதிடர் மேல சொல்லுவோம். கால நேரத்து மேல பழிய போடுவோம். கடவுள் மேலேயே பழிய போடுவோம். கடவுளே இருக்கியா இல்லையா? என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, எதுக்காக கடவுள் கொடுத்திருக்கிறார்? ஓடுறதுக்கு ரெண்டு கால், பல செயல்களை செய்யறதுக்கு ரெண்டு கை, பார்க்கறதுக்கு ரெண்டு கண், சிந்திக்கிறதுக்கு மூளை, தைரியத்தோட செய்யறதுக்கு ரத்தம், வேகமா செய்யறதுக்கு நரம்புகள், விவேகத்தோட செய்யறதுக்கு புத்தி. இவ்வளவு கொடுத்தும் இந்த வருஷத்தை நம்ம இழந்துட்டோமே. உங்களை குத்த சொல்லல, நம்மளை சுத்தி இருக்கிற அந்த உலகம் இருக்குல்ல, அதுதான். அதாவது தோக்கிற வரைக்கும் நமக்கு ஆறுதலா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க தோத்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க. பரவாயில்ல, நல்ல நேரம் வரும், பரவாயில்ல, இதெல்லாம் எதிர்பார்த்தது தான், பரவாயில்ல, நீ இதை செஞ்சிருக்கணும் இப்படி, பரவாயில்ல, நீங்க போனது தப்பு, இந்த பணத்தை கொடுத்தது தப்பு, இந்த வேலையை செஞ்சது தப்பு, இவங்களை பார்த்தது தப்பு, இப்படி பல குற்றங்களை சொல்லி உங்க மனசாட்சியை, உங்களது வீரத்தை செயலிழக்க வச்சிருப்பாங்க. ஆனா ஒருபடி நான் இதை விட மாட்டேன், ஜெயிப்பேன்னு அடுத்தடி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அதுவும் கூட இருந்தே குழி பறிச்சு கெடுத்திருப்பாங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் நல்லா உங்களை புரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதி புத்திசாலிகளா இருப்பாங்க. உங்களை விட உங்களது எதிராளி ஒருபடி மேலே நின்று யோசிப்பாங்க. அதனாலதான் நீங்க தோக்குறீங்க. அதனாலதான் அடுத்தவர்களை பழி போடுறோம். உங்களது காலத்தை, உங்களது நேரத்தை, உங்களது கடமையை சரியா உணர்ந்தீங்க. இந்த வருஷம்தான் என்னுடைய கடைசி வருஷம். நான் ஒன்று சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது உங்களது தோல்வி காலம் முடிவு பண்ணீங்க. என்ன செய்வீங்க? அதுக்கு மேல இந்த உலகத்துல உங்களுக்கு எதுவுமே இல்லை. கடவுள் சொல்லிட்டார், நீங்க நிராயுத பாணி. உங்களது உறவு, சொந்தம், குடும்பம், செல்வம், அந்த வலிமை, அந்த தன்னம்பிக்கை, யோசிக்கிற அந்த திறமை, இது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து எடுக்கப்படும். இதுதான் இறைவன் கொடுத்த கடைசி நொடி அப்படின்னு நினைச்சிங்க. இப்ப என்ன செய்வீங்க? அதாவது என்னைக்கோ நம்முடைய காலம் முடிய போகுதுன்னு தெரிஞ்சு அலட்சியமா இருக்கோமே, ஆனா இதுதானே உண்மை. என்னைக்கா இருந்தாலும் நம்முடைய காலம் ஒரு நிமிடத்துல முடிய போகுது தானே. அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடமாக இருந்தா என்ன செய்வீங்க நீங்க? அதை இப்ப யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களுக்கு கடைசி நிமிஷம். அனைத்தையும் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட போகுது. இப்ப யோசிச்சு பாருங்களேன். இதை எழுதி வச்சுக்கோங்க. இதை நூத்துக்கு நூறு உண்மையா நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு பயம் வரும் பாருங்க. அந்த எறும்புக்கு மழைக்காலம் வந்தா அந்த பயம் வரும், கட்டாயம் வரும், கடமை உணரும், தப்பிக்கவே முடியாதுன்னு நினைக்கும். நாம முடக்கப்பட போறோம், வெளியில போக முடியாது, அதற்குள்ள நம்ம உணவு சேகரிக்கணும் நம்முடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு அந்த எறும்பு நினைக்கிறதுல, அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்றேன். அந்த கடைசி நாளோட அத்தனையும் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படும். இப்பயும் ஒண்ணு கெட்டு போகல, இன்னும் நாற்பது நாள் இருக்கு. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகமான ஒரு கிரக அமைப்பும் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு சுபர். யாரெல்லாம் சுபர் தெரியுமா? கடகராசிக்கு சுபர் செவ்வாய் குரு, பாபர் அப்படின்னு சொன்னா சுக்கிரன் புதன். அப்ப அந்த குரு பகவான் இந்த இரண்டு மாசத்துக்கு உச்ச வீட்டிலிருந்து உங்களை பார்க்கிறார். உங்களது ஐந்தாம் வீட்டையும் உங்களது ஏழாம் வீட்டையும் உங்களது ஒன்பதாம் வீட்டையும் பார்த்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை, ஜாக்பாட்களை கொடுக்க போறாரு. மிக பெருசா இருக்கும். ஏன்னா கரெக்டா அஞ்சு ஏழு ஒன்பது உங்களுடைய வீட்டிற்கு வந்து, ஏன்னா உங்க வீட்டுல தான் அவர் உச்சமடைகிறாரு. உங்களுக்கு அவர் யாரு? சுபர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ஒரு ரெண்டு மாசத்துல நிறைய சாதிக்கலாங்க, பெருசா சாதிக்கலாம். தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. எப்பொழுதுமே சொல்லுவேன், வாய்ப்பை பயன்படுத்துங்க, விடாதீங்க. நம்ம கிடைக்கிற வாய்ப்பு மிக பெருசு. இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு நிமிஷமுமே அந்த எறும்பு எப்படியோ அப்படி இந்த காலகட்டத்தை, இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு அற்புதமான இடத்துல குருவின் உச்ச பார்வையும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. அவரும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். பதினோராம் வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு, கடன் நோய் எதிரி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு மாசத்துல உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தேவையோ அதை உங்களால் அடைய முடியும். யாரையும் காரணம் சொல்லாதீங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்து குடும்ப கௌரவத்தை அவர் காப்பாற்ற போறார். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இருக்க போகுது, சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. ஏதாவது ஒரு வகையில பூர்வீக செல்வம், பணம், சொத்து, நகை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பெரிய கௌரவத்தையே உங்க குடும்பத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறீங்க. அதுபோல கணவன் மனைவி வீட்டை பார்க்கிறார். என்னதான் பிரச்சனை நடந்திருந்தாலும் இந்த நேரத்துல அதெல்லாமே சரியாகும். உங்களை புரிஞ்சுப்பாங்க. கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சுப்பாங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த பாக்கியமும் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்யும். இந்த ரெண்டு மாசத்துல பனிரெண்டு கிரகத்திலேயே கடகராசி நண்பர்கள் தோழிகள் தான் மிகப்பெரிய யோகத்தை பாக்கியத்தை பெற போறீங்க. உங்களுக்கான நேரம் தான் இதை சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு உச்ச வீட்டிலிருந்து அவர் பார்க்கிற பார்வை இருக்குல்ல, அத்தனையும் உடைக்கும். அதனாலதான் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உறுதியோட சொல்ற மிகப்பெரிய வெற்றியை இந்த ஆண்டு என் அன்பு கடகராசி நண்பர்களும் தோழிகளும் அடைவீங்க. குறிப்பா ஒரு வாழ்வியல் பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், வீட்டுல பூஜை பண்றோம், பரிகாரங்கள் நிறைய பண்றோம். ஆனாலும் வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது இருக்கு. குறிப்பா சுக்கிரன் இந்த காலகட்டத்துல எப்பொழுதுமே, இந்த காலகட்டம்னு இல்லை, எப்பொழுதுமே கொஞ்சம் பட்டும் படாமலும் இருப்பார். கனவுகள் தான் இருக்கும், அந்த கனவை நனவாக்க மாட்டாரு. சுக்கிரன்னா ஆடம்பரத்துக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி, லக்ஸரி லைஃப்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய பங்களா, விலை உயர்ந்த கார், நல்ல வருமானம், இதையெல்லாம் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதியா இருக்கிறதுனால அவருக்கான பரிகாரமா வீட்டுல பெண்கள் இருந்தாங்க அல்லது கணவனோ மனைவியோ அவங்கள பத்திரமா பார்த்துங்க, அவங்கள நல்லா கவனிச்சுக்குங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. அம்மாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், சின்னம்மாவா இருக்கலாம், பெரியம்மாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், ஏன் உங்களது மனைவியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல அவர்களுக்கு உதவி செய்யுங்க. பெண்களா இருந்தாலும் அந்த மாதிரி தான். பெண்களா இருந்தாலும் கணவனுக்கோ அல்லது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல சந்தோஷப்படுத்துங்க, உதவி பண்ணுங்க, அவங்களுடைய அன்பை பெறுங்க, அவங்க சொல்றத கேட்டு நடந்துங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும், ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். அடுத்தது முருகன் கோவில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா ஊர்ல இருந்தாலும் அல்லது வெளியூர்ல இருந்தாலும் ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. ஒரு ஒன்பது நாளோ அல்லது நாற்பத்தெட்டு நாளோ நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்க வாழ்க்கையை மாத்தும். சுத்தமான நெய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பாருங்க, சுத்தமான பசுமாட்டு நெய் goodbaby தயாரிச்சிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்கு, nine zero four three six double eight six two six. சுத்தமான பசுமாட்டு நெய், கலப்படம் இல்லாத நெய்ங்க. இந்த நெய் வந்து நீங்க எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அதாவது சாப்பாட்டுக்கும் சரி, கோவில் தீபத்துக்கும் சரி சுத்தமான நெய். இந்த மாதிரி சுத்தமான நெய்யை பயன்படுத்தும் போது தான் பரிபூரணமான அருள் கிடைக்கும். நம்முடைய அந்த எதுக்கான பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் நமக்கு முழுசாக கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா இப்போ மார்கழி மாதம் தை மாதம்லாம் வந்தாச்சு. நம்ம இனிமே நம்ம வீட்டு வாசலில் டெய்லி இனிமேல் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுவோம், பூஜை அறையில் கோலம் போடுவோம். ரொம்ப பரபரப்பாக இனிமேல் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுற மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. நீங்கள் நிறைய நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய டைம் இதை சொல்லியிருக்கோம். இது வந்து பச்சரிசி மாவால் செய்யக்கூடிய கட்டி. இப்போ எல்லாரும் நம்ம டெய்லியும் அரைச்சி கோலம் போட முடியுமா, கோலம் போடுறதா அப்படின்னு மலைச்சிக்கிட்டு ஒரு பவுடர் வாங்கி கோலம் போட்டு போயிட்டுருக்கோம். எதுக்காக நம்ம கோலம் போடுறோமோ அதுக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும் இந்த பச்சரிசி மாவால் கோலம் போட்டோம் அப்படின்னா. இதுக்கு மேலே உங்களுக்கு கவலைய வேண்டியதில்லை. ரெடிமேடாவே இந்த கோலமாவு கட்டி பச்சரிசி மாவால் செய்யக்கூடிய கட்டி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒன்பது பூஜை பொருட்கள் இதில் கலந்துருக்காங்க. goodbaby கான்டாக்ட் பண்ணி இதை வாங்கிக்கிங்க. மிக ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். ஒரு கிலோ கட்டி வாங்கினீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு போதும். நீங்க விடுற அளவை பொறுத்து இருக்கு. வீட்லேயும் சரி, தொழில் இடத்துலையும் சரி, இதற்கான மகத்துவம் ஜோதிட ரீதியா மிக பெருசுங்க. அன்னதானம் பண்றதும் ஈ எறும்பு பூச்சிகள் சாப்பிட்றதுக்கு இந்த கோலம் விடுறதும் ஒண்ணு. அதாவது ஏழைகளுக்காக ஒரு சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது இந்த கோலமாவு கட்டி. சரி, இது மட்டும் இல்ல, பல பூஜை பொருட்கள் எங்கள்கிட்ட இருக்கு, உணவுப் பொருட்கள் இருக்கு, கலப்படம் இல்லாத மூலிகை கலந்த சத்து மாவு, weight loss powder, weight loss drink, குழந்தைகளுக்காக பல ப்ராடக்ட் இவங்கள்ட்ட இருக்கு. கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. உச்ச வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டில் குரு பகவான் இப்ப பாக்குறாரு. அந்த வீட்டுக்கு ஆயிரம் நெகட்டிவ் இருக்கு, அதை விடுங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன நெகட்டிவ் இருக்கு? சரி சொல்றேன். அசிங்கம், அவமானம், இழப்பு, விபத்து, கெட்ட எண்ணம், கெட்ட பெயர், கௌரவம் இழப்பு, தற்கொலை, பெரிய பிரச்சனை, பெரிய நோய், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் கெட்ட விஷயங்கள். ஆனா ஒரு அற்புதமான விஷயம் அதுல இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம், திடீர் ஜாக்பாட், திடீர் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த எட்டாம் வீட்டுல இருக்கு. நம்ம அதை மட்டுமே எடுத்துப்போம். நமக்கு இங்க தேவை என்ன? மத்த எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் இழந்தோம், இழப்பதற்கு எதுவுமே இல்லையே. இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கா? எல்லாத்தையும் இழந்தாச்சுல. மானம் போச்சு, மரியாதை போச்சு, செல்வம் போச்சு, வேலை போச்சு, தொழில நஷ்டம், பணம் போச்சு, குடும்பத்துல உறவு போச்சு. அப்ப எதுவுமே இல்லை. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை, திடீர் ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்களது அதிபதி வந்து இருந்துகிட்டு ஒரு அற்புதமான இடங்க. இந்த நாற்பது நாள் ஒரு அற்புதமான வீட்டை பார்க்கிறாரு. அங்க நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க போகுது. ஒரு சரியான தொழிலை, இதுதான் நேரம், இது என்னுடைய தொழில், இது என்னுடைய வேலை, இது என்னுடைய இடம், இது என்னுடைய களம், எனக்கு உரிமை உள்ளது இந்த வேலையில, இந்த தொழிலில், இதைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன், இங்கதான் என்னுடைய வெற்றி இருக்கு, ஒட்டுமொத்த கௌரவமே இந்த தொழில தான் அடங்கியிருக்கு, இதை விட்டு நான் வெளில போக மாட்டேன், இந்த தொழிலை நான் பிடிச்சாகணும், இந்த வேலையை நான் பிடிச்சாகணும், இந்த வேலையை நான் சேர்ந்தே ஆகணும். இப்படி குறிக்கோளோட இருந்து வெறித்தனமா ஒரு வேலையோ தொழிலையோ அமைச்சிக்க போறீங்க. ஒரு கௌரவமான தொழில், கனவு தொழில், எப்படி வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்த தொழில், இப்படி எந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்திருந்தாலும் சரி, அதுல மிகப்பெரிய இடத்தையும் வெற்றியையும் சாதனையையும் இந்த காலகட்டத்தில் படைக்க போறீங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். எங்க கிடைக்கும், எங்க நடக்க போகுது இந்த அதிசயம், ஒரு தரமான சம்பவம் உங்களது வேலையிலையும் தொழிலையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நடக்க போகுது. அது எதுவாக இருந்தாலும் சரி. அப்படியே மீன் கொத்தி கொக்கு இருக்குல்ல, காத்திருந்த கொக்கு, அப்படி நீங்க காத்திருக்கணும். அடுத்தது செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். குடும்பத்துக்கே பதில் சொல்ல போறீங்க. கண்டிப்பா ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒட்ட மாட்டீங்க. பாசம் இல்லாம இல்ல, அன்பு இல்லாம இல்ல, கடமை இல்லாம இல்ல. ஆனாலும் பிரபஞ்சம் கொடுத்த விதி குடும்பத்தோட உங்களை சுருக்கி கொள்ளாமல் இந்த பிரபஞ்ச உயிர்களுக்கு, ஜீவன்களுக்கு ஏதாவது நீங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் இறைவன் கொடுத்த வரம். அது நிறைய தர்ம காரியங்களை நீங்க செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு உள்ளது. ஏதாவது ஒரு வகையில யாருக்காவது புண்ணியப்படுறது மாதிரி, உதவி செய்யறது மாதிரி, யாருடைய வாழ்க்கையாவது உயர்த்துறது மாதிரி, இதுதான் உங்கள் வாழ்க்கை. எப்பொழுதுமே வீட்டுக்கு உழைக்கிறத விட ஊருக்கு நிறைய உழைப்பீங்க. வீட்டுல பாக்குறத விட ஊர்ல யாராவது ஒருத்தவங்க வீட்டுல பார்க்கலாம். அது வேலையாக இருந்தாலும் சரி, உங்க வேலையை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதனாலதான் நிறைய திட்டு வாங்குறது உண்டு. ஏன்னா அந்த பொது குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. அப்ப தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் அதுல வெற்றி கொடியை நாட்டப் போகிறார். இது என்னுடைய வீடு, இது என்னுடைய பணம், இது என்னுடைய வாக்கு, நான் சொன்ன வாக்கை காப்பாத்துவேன், அந்த வாக்கின்படியா நான் நிற்பேன், இது என்னுடைய பணம், இது எனக்கான பணம், இந்த பணம் வந்தே ஆகணும். இன்னைக்கு எழுதி வைப்பீங்க. எழுதி வைங்கன்னு சொல்லல, எழுதி வைப்பீங்க. இந்த நிமிஷம் எனக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடியறதுக்குள்ளார இந்த கடனை அடைக்கணும், இந்த பணத்தை வரவழைக்கணும், இந்த சம்பளத்தை நான் வாங்கணும், இவ்வளவு லாபத்தை நான் எடுக்கணும், இந்த வியாபாரத்துல இவ்வளவு பணம் சம்பாதிக்கணும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு உறுதிமொழி எடுப்பீங்க. அதை எவ்வளவு தடைகள் வந்தாலும் இடைஞ்சல் வந்தாலும் செய்து முடிப்பீங்க. சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு உயிரையும் கொடுப்பீங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்ய துணிஞ்சிருவீங்க. எந்த குடும்பம் உங்களை விலக்கி வச்சதோ அந்த குடும்பம் உங்களை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு. அப்ப உங்களது அதிபதி தொழில் வீட்டை பார்க்கறாரு, தனம் பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. நீங்க முயற்சி பண்ணா அது கிடைக்கும், அவ்வளவுதான். போனது போகட்டும் விடுங்க. ஒன்பது மாசம் பத்து மாசம் நமக்கு கிடைச்ச வாய்ப்பை ஏதோ ஒரு காரணத்தால நம்ம மிஸ் பண்ணிட்டோம். யாரோ மிஸ் பண்ண வச்சாங்க. இனிமே யாரையும் காரணம் சொல்ல வேண்டாம். நமக்கு போட்டியே யாரு? நாம தான். உங்களுக்கு போட்டி நீங்க தான். விஜய் ஒரு ஆடியோ ரிலீஸ்ல சொல்லியிருப்பார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எனக்கு போட்டியா ஒரு நடிகர் உருவானார் அப்படின்ட்டு. கடைசியா யார் சொல்லுவார் அந்த நடிகரை? அவரை சொல்லுவார், விஜயவே சொல்லுவார். அது நான் தான். ஒவ்வொரு படத்துலையும் என்னையே நான் ஜெயிக்கணும் அப்படின்னு போராடுவேன் அப்படிம்பார். அது மிகப்பெரிய மோட்டிவேஷன். உங்களுக்கு போட்டி நீங்க தான். ஏன்னா இங்க தோத்தது யாரு? நீங்க தான். உங்களை அவமானப்படுத்தினது யாரு? நீங்க தான். உங்கள் செல்வத்தை, பணத்தை, மானத்தை, சந்தோஷத்தை இழக்க வச்சது யாரு? நீங்க தான். நான் ஏன் நீங்க நீங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு நடக்கிற அத்தனை சம்பவங்களுக்கும் காரணம் நாம தான். நெகட்டிவா நினைக்காதீங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதனுடைய அடியை பிடிங்க, எது காரணம் அப்படின்ட்டு. நம்மளை ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்க நம்ம வாழ்க்கையில வர்றதுக்கான காரணம் நாமளா இருந்திருப்போம். ஒரு பணத்தை இழக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில நம்ம முயற்சி பண்ணியிருப்போம். இந்த பணத்தை போட்டா நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்திருப்போம். அதனால நம்ம சிக்கியிருப்போம். இப்படி உங்களது தோல்விக்கு நீங்கள் காரணம். அதை வெற்றி பெற அல்லது ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். அப்ப உங்களுக்கு எதிரி யாரு? நீங்க தான். கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் தரமான சம்பவத்தை இந்த உலகமே பார்க்க போகுது. யாருக்கிட்ட இருந்து? என் அன்பு நண்பர்கள்ட்ட இருந்து, தோழிகள்கிட்ட இருந்து இந்த உலகம் தரமான சம்பவத்தை பார்க்க போகுது. அடுத்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆண்டு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்க போறோம். நன்றி, வணக்கம்.